அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. Good evening to all. என் பேர் பர்வீன் பானு. நான் எம்எஸ்சி எம்ஃபில் பிஎட் மேத்தமெட்டிக்ஸ்ல முடிச்சிருக்கேன். சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சோழபுரத்தில் Justin arts and science private காலேஜில் ஃபைவ் இயர்ஸாக அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக ஒர்க் பண்ணியிருக்கேன். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூல இருந்து கிரியேட்டிவ் மேக்ஸ் டியூஷன் சென்டர் சிவகங்கையில பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய நேரு பஜார்ல ரன் பண்ணிட்டு இருக்கோம். சம்மர் கேம்ப்ன்ற ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்றோம் அஹ் இந்த வருஷத்துல இருந்து. அது சம்மர் கேம்போட கோர்ஸ் பீரியட் வந்து மே ஃபைவ்ல இருந்து ஜூன் ஃபைவ் வரை ஒன் மந்த். ஸ்டூடெண்ட்ஸ் யாருக்காக அப்படின்னா தேர்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்து எயிட் ஸ்டாண்டர்ட் வரை படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ். ஸோ கரிக்குலம் பார்த்தோம் அப்படின்னா சமச்சீர், சிபிஎஸ்சி, ஐஜிசிஎஸ்சி எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்குமே நம்ம எடுக்கிறோம், கிளாஸ் எடுக்கிறோம். சம்மர் கேம்புக்கு தேவையான மெட்டீரியல்ஸ் எல்லாமே ஒன்னா கிரியேட் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ அந்த மெட்டீரியல்ஸையும் நம்ம ப்ரொவைட் பண்ணிடுவோம். ஆஃப்டர் that நம்ம டியூஷன்ல படிச்சுட்டு அஹ், ஒரு த்ரீ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஸ்கூல் ஃபர்ஸ்ட் வந்திருக்காங்க. மேக்ஸ்ல above ninety, that means ninety seven mark, ninety eight மார்க்ஸ்லாம் score பண்ணியிருக்காங்க. ஸோ டென் ஸ்டூடெண்ட்ஸும் அதே மாதிரி தான். டோட்டல் வந்து அபோவ் ஃபிஃப்டி, ஃபோர் சிக்ஸ்டி அந்த மாதிரி. ஸோ மேக்ஸ்ல ninety seven, ninety five, ninety three மார்க்ஸ்லாம் score பண்ணியிருக்காங்க. ஃபைவ் சப்ஜெக்ட்ஸ்ல வந்து ஃபெயிலான ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கூட இங்க வந்துட்டு நல்ல மார்க்கை ஸ்கோர் பண்ணிட்டு போயிருக்காங்க. கிரியேட்டிவ் மேக்ஸ் டியூஷன் சென்டர்ல சிக்ஸ் ஸ்டாண்டர்ட்ல இருந்து டென்த் ஸ்டாண்டர்ட் வர ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஆல் சப்ஜெக்ட்ஸும் கவர் பண்றோம். லெவன்த் டுவெல்த் ஸ்டூடெண்ட்ஸுக்கு மேக்ஸ்லையும் பிசிக்ஸ்லையும் கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ ஸ்பெஷலா மேக்ஸுக்கு அதிகபட்ச எஃபர்ட் எவ்வளவு என்னால போட முடியுமோ அவ்வளவு எஃபர்ட் போட்டு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நல்ல ரிசல்ட்டை காட்டிட்டு இருக்கோம். ஸோ ஆன்லைன் டியூஷனும் நம்மகிட்ட அவைலபிளா இருக்கு. ஃபோர் டு ஃபைவ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ஃபாரின் கண்ட்ரீஸ்க்கு டியூஷன் எடுத்துட்டு இருக்கோம். சப்போஸ் ஆஃப்லைன்ல வர முடியல அப்படின்னா ஆன்லைன் டியூஷன்ல நம்ம கான்டாக்ட் பண்ணிக்கலாம். ஃபர்தர் டீடைல்ஸ்க்கு என்னோட கான்டாக்ட் நம்பர் தரேன், நீங்க கால் பண்ணி இன்ஃபர்மேஷன்ஸை கலெக்ட் பண்ணிக்கலாம். இன்றைய காலகட்டத்துல மேக்ஸை பத்தின பயம்தான் ஸ்டூடெண்ட்ஸ்ட்ட அதிகமா இருக்கு. அந்த பயத்தை போக்கி அவங்களுக்கு மேக்ஸுக்கு தேவையான இன்ட்ரெஸ்ட், படிக்கிறதுக்கு என்ன இன்ட்ரெஸ்டோ அந்த இன்ட்ரெஸ்ட் கொடுத்து என்னால என்ன பெஸ்ட் முடியுமோ அந்த பெஸ்ட்டை இதுவரை கொடுத்துட்டு இருக்கேன். இனியும் கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன். ஒன் மந்த் கோர்ஸ்ல என்னென்னலாம் நம்ம அதுல இன்க்ளூட் பண்ணிருக்கோம் அப்படின்னா, அது மல்டிபிளிகேஷனா இருக்கட்டும், வேர்ட் ப்ராப்ளமா இருக்கட்டும், ஹெச்சிஎஃப் எல்சிஎம் கண்டுபிடிக்கிறதுல இருந்து, so what ever it is எல்லாத்துலயுமே வந்து டேபிள்ஸ் தான் ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒண்ணு. ஸோ அந்த டேபிள்ஸ் டூ டேபிள்ல ஸ்டார்ட் பண்ணி up to twenty five table வரை நம்ம மெமரி பண்றதுக்கு ஸ்டார்ட் பண்ணி அதுல ஒர்க் ஷீட் கொடுத்துட்டு ஒர்க் நிறைய ஒர்க் கொடுத்து ஒர்க் அவுட் பண்ணிட்டு அதுல நிறைய ஷார்ட்கட்ஸும் சொல்றோம். டேபிள்ஸ்னா சும்மா நார்மலா மெமரி பண்ற மாதிரி கிடையாது. So like Vedic maths, abacus அந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ்ட வந்து டேபிள்ஸ் எல்லாத்தையும் மெமரி பண்ண வச்சு, ஷார்ட்கட்டோட மெமரி பண்ண வச்சு, ஸோ அதுல இருந்து நிறைய அடிஷன், சப்ராக்ஷன்ஸ் ப்ராப்ளம்ஸ், மல்டிபிளிகேஷன், டிவிஷன்ஸ்ல வந்து டூ டிஜிட் டிவைசர் வச்சு, த்ரீ டிஜிட் டிவைசர் வச்சு எல்லா ப்ராப்ளம்ஸ்க்கும் ஒரு ஒர்க் ஷீட் ரெடி பண்ணி வச்சிருக்கேன். ஸோ அந்த ஒர்க் ஷீட் மூலியமா அவங்களை ட்ரைன் பண்ண போறோம். அடிஷன், சப்ராக்ஷன், மல்டிபிளிகேஷன் மட்டும் இல்லாம பேசிக்கா இருக்கக்கூடிய ரிவிஷன்ஸ் எல்லாமே, இப்ப செவன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு எயிட் ஸ்டாண்டர்டுக்கு என்ன தேவையோ அந்த அட்வான்ஸ்ல அவங்க லெசன்ஸ்ல இருக்கக்கூடிய அட்வான்ஸையும் இதுல இன்க்ளூட் பண்ணியிருக்கோம். ஸோ ரேஷனல்ஸா இருக்கட்டும், கிளாக் டைப் ப்ராப்ளம்ஸா இருக்கட்டும், ஃபிராக்ஷன்ஸ் டைப்ஸா இருக்கட்டும், டெசிமல் எப்படி அடிஷன் பண்றது, சப்ராக்ஷன் பண்றது, மல்டிபிளிகேஷன், ஸோ எல்லாமே இதுல கவர் பண்ணியிருக்கோம். ஸோ என்னால எவ்வளோ கவர் பண்ண முடியுமோ அவ்வளோ கவர் பண்ணியிருக்கோம். இன்க்ளூடிங் மேத்தமெட்டிக்ஸ் குயிஸ் ஃபிஃப்டி ப்ராப்ளம்ஸ்க்கு நானே ஓனா ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ அது மூலியமா அவங்கள ட்ரை பண்றதுல இருந்து நெக்ஸ்ட் இயருக்கு ஒரு நல்ல ஒரு சப்போர்ட்டா இருக்கும். இப்போ இந்த ஒன் மந்த் கோர்ஸ்ன்றது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அவங்களுடைய ஃபர்தரா மேக்ஸ்ல உள்ள இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு. Thank you.